நாட்டில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் யானை மனித மோதலின் உச்சகட்ட நிலைமையில் எங்களின் தொழில் இதுவரை காலமும் நிரந்தர நியமனமின்றி வெறுமனே 22,500 ரூபாய்க்கு இரவு பகலாக, அதாவது எந்தவித அடிப்படை வசதியுமின்றி நாங்கள் பணிபுரிகிறோம். இது சம்பந்தமாக பல தரப்பினரிடம் கலந்துரையாடியும் இதுவரைக்கும் எவ்வித தீர்மானமும் எங்களுக்கு பெற்றுத்தரவில்லை. இது சம்பந்தமாக அதிகார ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு இது சம்பந்தமாக கலந்தாலோசித்து எங்களுக்கு நல்லதொரு நிரந்தர நியமனத்தை பெற்று நல்லதொரு தீர்மானத்தை பெற்றுத் தருமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம்.
எங்களுக்கு வந்து இந்த நியமனம் வந்து 6 மாசத்துக்குள்ள வழங்கப்படும் சொல்லி தான் எடுத்தவங்க. இப்போ வந்து நாங்கள் 4.5 வருடமாக வேலை செய்கிறோம். இதுவரைக்கும் எங்களுக்கு நிரந்தர நியமனம் தரல. கிட்டத்தட்ட எங்களோட ஊழியர்கள் வந்து 40 கிலோமீட்டர் 36 கிலோமீட்டர் வந்து பயணம் செய்யறது வந்து சிரமமாக இருக்கிறது. எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி இல்லாமல் சுத்தமான குடிநீர் இல்லை. நாங்கள் தங்குற எங்களோட கெபினை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பாதுகாப்பு இல்லை. நடு காட்டுக்குள்ளே வந்து மின்சார வேலை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ நாங்கள் எங்களோட உயிரை பயணம் வைத்து தான் பயணம் செய்து நாளாந்தம் இந்த ஞான மனித மோதலில் எங்களோட பங்குதாரர் கட்டாயம் இருக்கின்றது. அப்படி இருக்கக்குள்ள எங்களுக்கு நிரந்தர நியமனம் இல்லை. எனவே இந்த கருத்தினை கவனத்தில் கொண்டு அதிமேத ஜனாதிபதி எங்களுக்கு ஒரு தீர்ப்பு தர வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இந்த போராட்டம் வந்து இலங்கையில வந்து எல்லா மாவட்டத்திலையும் செய்யறதுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்க என்று சொன்னால் நாங்கள் இதோட இந்த போராட்டம் கைவிடுவோம். இல்லை என்று சொன்னால் நாடு தழுவிய போராட்டம் ஒன்று நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அத்தோட வந்து என்னன்னு சொன்னா எங்களுக்கு கவர்மெண்டால வந்து கொடுக்குற எந்த கொடுப்பனவும் இல்லை. இந்த 22,000 சம்பளத்துல வந்து வாழ்றன்றது மிச்ச கஷ்டம். இப்ப விலைவாசி வந்து எல்லாருக்கும் தெரியும் எப்படி வாழ்றோம். அப்ப கிட்டத்தட்ட நாங்க வேலை செய்யற இடத்துக்கு போறோம்னா யோசிச்சு பாருங்க எத்தனை கிலோமீட்டர் நான் சொல்லி இப்ப 40 கிலோமீட்டர் கூட அதுக்கு எப்படி நாங்க பயணம் செய்யறது, எங்கட சாப்பிடுற சாப்பாடு மற்ற எங்கட எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் குடும்ப தலைவர்கள். அப்ப அவங்களோட பிள்ளைகளோட படிப்பு செலவு இப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டம் இருக்குது. எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு கொண்டு தான் நாங்களும் வேலை செய்யறோம். எனவே இதுக்கு தீர்வு தரணும்னு சொல்லி அதிமேத ஜனாதிபதிக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றேன்.
මුළු ලංකාව දිවයින පුරාම සෑම දිස්ත්‍රික්කයක් පාසාම මෙවැනි උද්ඝෝෂණ පවත්වනවා. අවසානයේදී මෙයට හරි උත්තර ලැබෙන නොලැබුණොත් මාරාන්තික උපවාසයකට දක්වා.